உண்மையிலே இப்படி ஒரு மனுஷனை பார்த்திருக்க முடியாதுங்க. என்ன மனுஷன் சார்! மகன் பிறந்த நாளில் ஊருக்கே உதவிய இளைஞர். நாலு பேருக்கு உதவி செஞ்சா நம்ம குடும்பத்தை அந்த ஆண்டவன் பார்த்துப்பான் சார் என்று சொல்லும் இளைஞரின் செயலுக்கு பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். அட ஆமாங்க, இந்த தரமான சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள வேம்புகுடி என்னும் சிற்றூரில் பிறந்தவர் தாங்க இந்த துரைமுருகன். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர் லாரி ஓட்டுநராக வாழ்க்கையை தொடர்ந்திருக்காருங்க. தன்னுடைய கடின உழைப்பால இரவு பகல் பாராமல் கண் விழித்து படிப்படியா முன்னேறி இருக்காருங்க. ஆரம்பத்துல ஒரே ஒரு லாரியை கடன்ல வாங்கி அதனை கஷ்டப்பட்டு அடைச்சி இன்றைக்கு கற்பக விருட்சகமா மாறி இருபதுக்கும் மேற்பட்ட லாரிகள், ஜேசிபி எந்திரங்கள் என தனது தொழிலை பெருக்கி வெகுவா முன்னேறி வராருங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, தன்னுடைய டிரைவர்களை டிரைவரா பார்க்காம நண்பர்களாகவும் குடும்பத்தில் ஒருவராகவும் நினைப்பது தாங்க இவரது ஹைலைட்டு. அத்தோடு மட்டும் இல்லைங்க, டிரைவருக்கோ அல்லது அவரது குடும்பத்துக்கோ ஒண்ணுன்னா என்ன உதவி வேண்டுமானாலும் செய்வாருங்க. இவருடைய அன்பின் காரணமா பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஒரே இடத்தில் ஓட்டுநராக அரிதாக இருக்கிற இந்த காலத்துல நன்றி விசுவாசமா இருந்து முதலாளிக்கு ஒண்ணுன்னா தன்னுடைய உயிரையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற டிரைவர்களும் பார்க்க முடியுதுங்க. இந்த சூழ்நிலையில தன்னுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு காரணமான டிரைவர்கள் குடும்பத்தை மட்டும் பார்த்தால் எப்படி, நம்ம ஊருக்கும் ஏதாவது உதவி செய்யணும் என்று எண்ணிய துரைமுருகன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆயுத பூஜையை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலைகளை வழங்கி வந்த துரைமுருகன் இந்த ஆண்டு தன்னுடைய மகன் துரை ஆதிசிவனின் பிறந்த நாள் மற்றும் ஆயுத பூஜையை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தை குறிக்கும் வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு டிஷர்ட்டு மற்றும் சேலைகளை வழங்க முடிவு செய்தாருங்க. ஊர் முழுவதும் சோரோட்டி அடித்து பொதுமக்களை தன்னுடைய இடத்திற்கு வாங்க வாங்க என்று அழைப்பு விடுத்து மாநாடு போல நிகழ்ச்சி நடத்தினாருங்க. விழாவுக்கு வந்திருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் டிஷர்ட்டு மற்றும் சேலைகளை துரைமுருகனும் அவரது குடும்பத்தினரும் மகிழ்ச்சியோடு வழங்கினாங்க. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் அனைவரும் துரைமுருகன் குடும்பத்திற்கு நன்றி தெரிவித்தபடி வீட்டிற்கே சென்றது தாங்க ஜெயங்கொண்டம் பகுதியில் பேசும் பொருளா மாறி இருக்கு. நாலு பேருக்கு நல்லது செய்தா நம்ம குடும்பத்தை ஆண்டவன் பார்ப்பான் என்கின்ற உதவும் மனப்பான்மையோடு வலம் வரும் துரைமுருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வந்துட்டு இருக்காங்க.
நீங்களே பாருங்க எப்படி யதார்த்தமாக பேசுகிறாங்கன்னு.
என் பேர் தீபா. நான் வந்து சென்னையில் பிறந்து இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். நாங்கள் வந்தப்போ எல்லாம் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் கொஞ்சம் க கஷ்டமாக தான் இருந்தது எல்லாமே. அப்புறம் வந்து சரி அடுத்தவங்கள்ட்டே இருந்தும் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்கி அதுக்கப்புறம் அவங்களோட கஷ்டம் நிறையா இருந்தது. ஒரு ராத்திரி பகலும் கண்ணு முழிச்சு ஒரு மூணு வருஷம் வண்டி ஓட்டி நாலு வருஷம் ரொம்ப க கஷ்டப்பட்டாங்க. வீட்டுக்கு கூட ஒரு பத்து நாளைக்கு ஒரு நேரம் தான் வீ வீட்டுக்கு வர்றது எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு வண்டி வாங்கி ஒரு தொழிலாகி ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல முறையில் உழைச்சதுனால இப்போ கொஞ்சம் நல்ல லெவலில் இருக்காங்க.